1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரமும் எடுக்கலாம். 4லிருந்து வாசிங்களேன்.
நீங்களும் என்னுடைய ஆவியும் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோடே அப்படிப்பட்டவனுடைய
என்னுடைய ஆவியும் அதிகாரத்தோட கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுடைய ஆவி
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே
ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன்.
ஓகே, இந்த வசனம் ரொம்ப டஃப்பான வசனம் பாருங்களேன், ரொம்ப சேலஞ்சான வசனம். பவுல் ஒரு நேரத்தில் ஒரு மனிதனை அவர் என்ன பண்றாரா, நான் சாத்தானுக்கு என்ன பண்றேன், ஒப்பு கொடுக்கிறேன் அப்படிங்கிறார். ஆச்சரியமா இருக்குதுல்ல? பவுல் ஒரு மனிதனை நான் இவனை என்ன பண்றேன், சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறேங்கிறாரு. உங்களை நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபைக்கு உங்களை நான் ஒப்பு கொடுக்கிறேன். அப்படி ஒப்பு கொடுக்கிற பவுல் ஆரம்பத்தில் ஒரு இடத்துல பார்க்கும்போது சாத்தானுக்கு என்ன பண்றான், ஒப்பு கொடுக்கிறான். ஸோ இதனுடைய ஒரு நோக்கம் என்ன தெரியுங்களா? என்ன நோக்கம் சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறதுக்கு? ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் நாளில் அவனுடைய ஆவி என்ன பண்ணணுமா, ரட்சிக்கப்பட்டு இருக்கணுமா. அதனால அவனுடைய மாம்சத்தை நான் அழிவுக்காக என்ன பண்றேன், ஒப்பு கொடுக்கிறேன். ஆனால் தொடர்ந்து இப்படியே இருந்து கிரியை செய்யும் போது அது ஒரு ஆத்மாவும் அழிவுக்கு நேராக போற மாதிரி இருக்கு. அப்படின்னு உடனே பவுல் என்ன பண்றான், சாத்தானுக்கு நான் என்ன பண்றேன், ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டார். ஆனா இன்றைக்கு இயேசு ஒரு மாடல் நம்ம போன வாரம் தியானிச்சோம். பேதுருவை சாத்தான்ட்ட ஒப்பு கொடுத்தாரா? ஒப்பு கொடுக்கல. ஆனா அவனுக்குள்ள இருக்கிற அந்த கிரியை என்ன பண்றாரு, ஸோ வெளியில அனுப்புறார். Praise God. இப்போ நானே இருக்கிறேன், என்கிட்ட ஏதாவது ஒரு குறைவானால் ஆண்டவர் என்ன சாத்தான்ட்ட ஒப்பு கொடுக்க மாட்டாரு, என்கிட்ட இருக்கிற குறைவுகளை என்னை விட்டு நீக்குகிறார். Praise God. நம்மளை ஆண்டவர் அதாவது அழிவுக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். அடுத்து பாருங்க, பவுல் இப்படி சொன்ன பவுல் அதே பவுல் தான் அதுக்கப்புறம் அங்க 2 கொரிந்தியருக்கு எழுதும் போது தான் அங்க ஒரு அழகான வார்த்தை சொல்றாரு பாருங்க. 11 வாசிங்க.
சாத்தானாலே நான் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன்.
கையை தட்டுங்களேன். Praise God, ஹalleluya. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு, சாத்தானால மாம்சம் மோசமானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சாத்தானுக்கு ஒப்பு கொடுத்துட்டாரு. ஆனா அடுத்து வர வர அந்த மெச்சூரிட்டி அவருக்குள்ள வருது. இன்னும் நல்ல தேவனை குறித்த அந்த வெளிப்பாடுகள் நல்லா அப்படி வர வர என்ன பண்ணிட்டாருன்னா, சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன்.
அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே.
அவனுடைய தந்திரங்கள். Praise God. First தந்திரம் அப்படி தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்கு. ஆனா அங்க ரெண்டாவது கட்டத்துல என்ன பண்ணிட்டாருன்னா, அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. ஸோ பிசாசு தந்திரமா சில வேலைகளை என்ன பண்ணுமா பார்ப்பான். ரெண்டு ஆயுதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அதை நம்ம மருந்தா எடுத்துக்கலாம், அதை நம்ம விருந்தா எடுத்துக்கலாம், அதை ஒரு ஆயுதமாகவும் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. ஸோ இப்போ பாருங்களேன், ஒரு ரெண்டு காரியத்தை அவருக்கு சொல்றாரு பாருங்க. சாத்தானாலே நான் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். என்னமோ ஒன்று செஞ்சிருக்கிறார். அங்கே எப்படி செய்தார்? 1 கொரிந்தியர் 5ல சாத்தானால அவன் மோசம் போகும்படிக்கு நான் என்ன பண்ணிட்டேன், ஒப்பு கொடுத்துட்டேன் அவன் மாம்சத்தை. ஆனா இங்க நான் என்ன பண்ணல, ஒப்பு கொடுக்கல. ஆனா ஒண்ணு செஞ்சாராம், மோசம் போகும்படி அங்க ஒன்ன செஞ்சார். இங்க மோசம் போகாதபடிக்கு ஒன்ன செஞ்சிருக்கிறாரு. அது என்ன செஞ்சார்? நம்ம மேல வாசிக்கும் போது நமக்கு தெரியும் பாருங்க. மேல இருந்தே கொஞ்சம் அப்படியே வரலாம். 4ல இருந்தே வாசிங்க. அன்றியும்
அன்றியும் நீங்கள் துக்கப்படும்படிக்கு எழுதாமல்
நீங்கள் துக்கப்படும்படிக்கு எழுதாமல் உங்கள் மேல் நான் வைத்த அன்பின் மிகுதியை நீங்கள் அறியும்படிக்கே மிகுந்த வியாகுலமும் மன இடுக்கமும் அடைந்தவனாய்.
உங்கள் மேல் நான் வைத்த அன்பின் மிகுதியை நீங்கள் அறியும்படிக்கே மிகுந்த வியாகுலமும் மன இடுக்கமும் அடைந்தவனாய் அதிக கண்ணீரோடே உங்களுக்கு எழுதினேன்.
ஓகே, இப்போ நான் பேசும்போதும் ஏதோ உன்னை பேசி உங்களை துக்கப்படுத்திடணும் அப்படிங்கிற என்னுடைய நோக்கம் கிடையாது. நம்ம தேவனுடைய திட்டத்தில் இன்னும் வல்லமையாக பயன்படுத்தப்படணும். ஸோ பவுலும் அழகாக சொல்றாரு, நான் இப்போ எழுதுறதெல்லாம் ஒரு விஷயத்தை எழுதி உங்களை நான் துக்கப்படுத்திடணும் அப்படிங்கிறதுக்காக எழுதாம, உங்க மேல நான் வைத்த அன்பின் மிகுதியை நீங்கள் அறியும்படிக்கே மிகுந்த வியாகுலமும் மன இடுக்கமும் அடைந்தவனாய் அதிக கண்ணீரோடே உங்களுக்கு எழுதினேன். அடுத்து கீழே 5, துக்கம் உண்டாக்கினவன் எனக்கு மாத்திரமல்ல ஒருவாறு உங்கள் எல்லாருக்கும் துக்கம் உண்டாக்கினான்.
துக்கம் உண்டாக்கினவன் எனக்கு மாத்திரமல்ல, ஒருவாறு உங்கள் எல்லாருக்கும் துக்கம் உண்டாக்கினான். நான் உங்கள் எல்லார் மேலும் அதிக பாரம் சுமத்தாதபடிக்கு இதை சொல்.
நான் உங்கள் எல்லார் மேலும் சுமத்தாதபடிக்கு இதை சொல்லு. இப்போ அவர் அப்படி சொல்லிட்டு என்ன பண்றாரு அடுத்து?
அப்படிப்பட்டவனுக்கு அநேகரால் உண்டான இந்த தண்டனையே போதும்.
இந்த தண்டனையை போதும். 7, ஆதலால்.
ஆதலால் அவன் அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு
இப்ப இந்த அவன் அப்படிங்கிறத நீங்க வந்து ஒரு தனி நபரை பார்க்கணும், நம்ம சபையா எடுத்துக்கிடுங்க. சபை அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு நீங்கள்
நீங்கள் அவனுக்கு மன்னித்து
ஹல்லேலூயா, நீங்கள் அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும்.
ஆறுதல் செய்ய வேண்டும்.
Praise God. அப்ப ஃபர்ஸ்ட் ஆயுதம் என்னது? மன்னிப்பு. ஹல்லேலூயா. ஸோ மன்னிப்பு எங்க இருக்குதோ அங்க ஆறுதல் உண்டாகும். மன்னிப்பு தாங்க சாத்தானால நாம மோசம் போகாதபடிக்கு நம்மை பாதுகாக்கிற மிகப்பெரிய ஆயுதம். இது சர்வாயுத வர்க்கத்தில் இந்த ஆயுதம் என்ன பண்ணலை, எழுதப்படலை. ஆனால் ஆவியானவர் தெளிவாக நமக்கு பேசுறாரு. நல்ல மன்னிக்கிற மனப்பான்மையில் இருப்போம், நமக்குள்ளேயும் ஆறுதல் உண்டாகும், மற்றவங்களுக்கு என்ன செய்யும், ஆறுதல் உண்டாகும். ஓகே, அடுத்த ஒரு காரியம்.
அந்தபடி உங்கள் அன்பை அவனுக்கு காண்பிக்கும்படி.
Praise God. ரெண்டு பூ.
ஒரு பூ என்ன பூ? மன்னிப்பு. இன்னொரு பூ பிரைஸ் காட். ஸோ இன்றைக்கு நம்ம சபைக்காக, ராஜ்யத்துக்காக பேசுகிறோம், சபைக்காக பேசுகிறோம். ஸோ ரெண்டு பூ அப்படிங்கிறத நாம் என்ன பண்ணோம், எடுத்துக்கொள்வோம். ஸோ மன்னிப்பு, அன்பு. ஹல்லேலூயா. உண்மையிலே அன்போடு கூட நாம் மன்னித்தோம்னா இன்னொரு பூ வந்துடும், மறப்பு. Praise God. அன்போடு கூட சும்மா நம்ம ஏதோ வேண்டா வெறுப்புக்கு அப்படின்னோம்னா மறப்பு இருக்காது. ஆனால் உண்மையிலே நீங்கள் அன்பின் நிமித்தமாக நீங்கள் மன்னிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அங்கே மறப்பு என்ன செஞ்சிடும்? Praise God. So ஆண்டவர் ஆவியானவர் அந்த கிரியை பயங்கரமாக செய்வாராக. அதுக்கப்புறம் கீழே
நீங்கள் எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்திருக்கிறீர்களோ என்று
நீங்கள் எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்திருக்கிறீர்களோ என்று உங்களை சோதித்தறியும்படி இப்படி எழுதினேன்.
உங்களை சோதித்தறியும்படி இப்படி எழுதினேன்.
எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ நானும் மன்னிக்கிறேன்.
எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன்.
எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்திலே மன்னித்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் சொல்றாரு, சாத்தானாலே நான் மோசம் போகாதபடிக்கு.
அப்படி செய்கிறேன்.
அப்ப ரெண்டு செஞ்சாரு. என்ன செஞ்சாரு? அன்பு செலுத்தினாரு, மன்னித்தார். அங்க ஆறுதல் என்ன செஞ்சது? உண்டானது. பிலிப்பியர் 4:4 வாசிங்க.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்,
சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன்.
சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். Praise God. So கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். ஸோ ஆண்டவர் அந்த வார்த்தையில மிகப்பெரிய ஒரு சத்தியம் இருக்கிறது. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு நான் என்ன பண்றேன், சொல்றேன். ஸோ நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது இதுல ஒரு லெவல் கரெக்டாக ஃபிட் ஆயிரும்னு நினைக்கிறேன். கர்த்தருக்குள் சந்தோஷமா என்ன பண்ணிடலாம்? ஹல்லேலூயா. நான் அந்த ஒரு பாயிண்டை லைட்டாக வைக்கிறேன். கர்த்தருக்குள் எப்பொழுதும். இதுல ஏதாவது பிரச்சனை இருக்குதா? மேக்சிமம் இருக்காது. ஏதோ ரொம்ப வெக்ஸ் ஆகி போய் இருந்தோம்னா கொஞ்சம் ஜெபம் பண்ண, கொஞ்சம் போய் தேவசமத்தில் நிற்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் மேக்சிமம் வந்துருவோம், நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஆதாம படைக்கிறார். அப்போ ஏவாள் இல்லை, இப்போ அவரும் கர்த்தரும். அதுக்கப்புறம் யார் வாரா? ஹல்லேலூயா. ஆதாமும் ஆண்டவரும் இருக்கிறாங்க, அப்போ ஒரு லெவலில் இருந்திருக்கும். இப்போ ஏவாள் வந்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தனியாளாக நிற்க மாட்டோம். கொஞ்சம் கூட ஒரு ஆள் சேருவாங்க, அப்புறம் ரெண்டு பேர் சேருவாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மோசே உள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த மலையில் போய் நிற்பாரா? அப்போ என்ன நடக்கு? மோசே நிற்கிறாரு, ஆரோன், ஊர், கீழே யோசுவா. அப்போ எண்ணிக்கை என்ன செய்யுது? அதிகமாகுது. ஸோ இந்த இடத்துலையும் நம்ம கர்த்தருக்குள்ள என்ன செய்யணும்? சந்தோஷமா இருக்கணும். Praise God. So இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் முன்வைக்கிறேன். எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை பிரச்சனைகள் என்ன வந்தாலும் நாம் ரெண்டு ஆயுதத்தை பயன்படுத்தி, என்ன ஆயுதம்லாம்?
மன்னிப்பு, அன்பு என்கிற அந்த ரெண்டு பூ என்கிற ஆயுதத்தை நாம் பயன்படுத்தி நம்முடைய சந்தோஷத்தை, கர்த்தரோடு இருக்கிற சந்தோஷம், அவருடைய திட்டத்தில் இணைந்திருக்கிற நமக்குள் இருக்கிற சந்தோஷம், இதெல்லாம் தக்க வைத்துக்கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுப்பாராக. ரோமர் 17 வாசிங்க.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. அது புசிப்பும் குடிப்பும் அல்ல,
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது
அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது. Praise God. So தேவனுடைய ராஜ்யத்தில் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு காரியமாக இருக்கிறது. இதை யார் உண்டாக்குறாங்களா? பரிசுத்த ஆவியினால் உண்டாகிறது. ஸோ அதனால் இந்த வேளையில் ஆவியானுடைய கிரியையை நானும் நம்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். ஸோ ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்து பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் அந்த சந்தோஷத்தை அளவில்லாமல் நாம் அனுபவிக்க கிருபை கொடுப்பாராக. நம்ம வியாதிக்கு விரோதமாக ஆரோக்கியத்தை குறித்து பேசுனது என்ன சுச்சுவேஷன் தெரியுமா? கொரோனா டயத்தில் ஆரோக்கியத்தை குறித்து பேசுகிறோம். செழிப்பை குறித்து பேசுனது என்ன சுச்சுவேஷன்? எலிசா கொடிய பஞ்சம் இருக்கிற நேரத்தில் செழிப்பை குறித்து பேசினாரு. ஸோ நான் இப்போ சந்தோஷத்தை குறித்து பேச ஆரம்பிக்கிறேன். சாதிப்போம். கையை தட்டி சொல்லுங்களேன், ஆமென்னு சொல்லுங்களேன். Praise God. இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்க மாட்டோம். நிச்சயமாய் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் நீதியும் சமாதானமும் சந்தோஷம் நம்மள உண்டாகும். பிசாசு வெட்கப்படுவான். நம்முடைய சந்தோஷத்துக்கு அளவில்லாத அளவு ஆவியானவர் இதுவரை நடத்தினவர் இன்னும் மேலும் நம்மை சந்தோஷமாய் சமாதானமாய், ஓ ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடலாம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் சந்தோஷம் மறுபடி துக்கமாய் மாறாது. சந்தோஷம் மிகுந்த சந்தோஷமாய் மாறும். ஓ ஹல்லேலூயா. நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல் இருக்கும். Thank you Lord. நம்முடைய சந்தோஷம் நாளுக்கு நாள் அது அதிகரிக்கும். Thank you Jesus. பிசாசுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கட்டத்தில் பவுல் ஒரு மனிதனை சாத்தானாலே மோசம் போகும்படி ஒப்பு கொடுத்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். ஓ ஹல்லேலூயா. அன்பை வெளிப்படுத்தி, மன்னிப்பை வெளிப்படுத்தி அங்கே ஒரு ஆறுதல் உண்டானது. அந்த ஆறுதல் மிகப்பெரிய சந்தோஷத்தை, மிகப்பெரிய சமாதானத்தை உண்டாக்கி தேவ திட்டத்திலே தொடர்ந்து பிரயாணம் பண்ணினார்கள். Thank you Jesus.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களில் அதிகமாய் கிரியை செய்யும் அப்பா. Thank you Jesus. உண்டாகிற அந்த சந்தோஷத்தை நாங்கள் பூரணமாய் அனுபவிக்க கிருபை கொடுங்க. அந்த சந்தோஷத்துக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா காரியங்களையும் நாங்கள் நிர்மூலமாக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நீர் ஆளுகை செய்யும் அப்பா. ஹalleluya. Thank you Lord. Thank you Jesus. அப்படியே ஒரு வார்த்தை சொல்லி நாம் நிறைவு செய்யலாம். Thank you Jesus. ஹalleluya. நன்றி ஆண்டவரே. என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே. என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே.
என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே. என் கரம் தவறியே இழந்ததெல்லாம் உம் கரம் தவறாமல் மீட்டிடுமே. எல்லா புகழும் எல்லா கனமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே, எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே.
Thank you Lord. உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். நான் நட்டேன், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், தேவனே விளையச் செய்தார். நான் ஒரு காரியத்தை ஒரு விதையாக உங்க முன்னாடி போட்டிருக்கிறேன். நீங்கள் ஆவியானுடைய உதவியோடு அது கொஞ்சம் நீர் பாய்ச்சிங்க. தேவன் நமக்கான சந்தோஷத்தை சமாதானத்தை விளையச் செய்வார். எங்க களிப்பு இருக்குதோ அங்க நிச்சயமாக செழிப்பு நிச்சயமாய் இருக்கும். களிப்பு இருக்கிற இடத்துல செழிப்பு இல்லாமல் போக முடியாது. இங்க இருக்கிற களிப்பு அது தேவ ஆவியானவர் கொண்டு வருகிறது. அந்த களிப்பு நம்மை செழிப்புக்குள்ள கொண்டு வரும். செழிப்பு நம்மை களிப்புக்குள் வழி நடத்தும். ஹalleluya. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. நல்ல ஒரு டிவைன் கனெக்ஷன்ல எங்களை நீங்க வைத்திருக்கிறீங்க. ஓ ஹalleluya. தெய்வீக இணைப்பு அது கொடுக்கும் தெவிட்டாத ஒரு களிப்பு.
ஓ ஹல்லேலூயா. எங்களுக்குள்ள இருக்கிற களிப்பு அது தெவிட்டி போகாததாய், தெவிட்டாத ஒரு களிப்பாய் இருக்க கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. Thank you Lord. தேனிலும் இனிமையே, தேவிட்டாத அமுதமே, தேனிலும் இனிமையே, தேவிட்டாத
அமுதமே,
தேடினால் கிடைக்கின்ற ஒப்பற்ற
செல்வமே.
சந்தோஷத்தை நினைத்து
நான் தேடினால் கிடைக்கின்ற ஒப்பற்ற செல்வமே,
நீங்க போதும்
ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா. நீங்க போதும் ஏசப்பா, உங்க சமூகம் எனக்கப்பா.
Thank you Lord. தொடர்ந்து நீர் ஆளுகை செய்யும். உம்முடைய நாம மகிமைக்காக, உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்திற்காக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தும். மகிமையின் ஆலயத்தை நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொன்னீரே. முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சொன்னீரப்பா. ஓ, ஒளிந்து போகிற மகிமையுடைய மோசேயின் ஊழியம் மகிமையாய் இருந்ததே. எங்களுடைய ஊழியம் புது உடன்படிக்கையின் ஊழியம், அது இன்னும் மகிமையாய் இருக்கட்டும். கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.